உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல்ங்கிற பகுதியில் ஷாஜி சமா மசூதி. இந்த மசூதி ஹிந்து கோவிலை இடித்து மசூதி கட்டப்பட்டுள்ளது. இந்த மசூதியை தொல்லியல் துறை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள ஒருத்தர் அந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அந்த தொல்லியல் துறை ஆய்வுக்கு போனாங்க. தொல்லியல் துறை ஆய்வுக்கு போகும்போது அங்கே மிகப்பெரிய கலவரம். ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு ஒரு தரப்பு தடுக்கிறாங்க. அங்கே தொல்லியல் துறை அலுவலர்களும் காவலர்களும் அதை ஆய்வு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதில் பெரிய கலவரமாகி 5 பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. இது பரபரப்பாக நம்ம பாரத தேசத்தில் இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக சம்பல் காவல்துறை நீதிமன்றத்தில் 4400 பக்க சார்ஜீட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அந்த தாக்கல் பண்ணுற அந்த சார்ஜீட்டில் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னன்னா, இந்த கலவரத்திற்கு மூல காரணமாக ஐக்கிய அமீரகத்தை சார்ந்த சாரிக் சதா அப்படிங்கிற ஒருத்தர் மூல காரணமாக இருக்கார். இவர் தான் மூளையாக இருந்து செயல்பட்டு இந்த கலவரத்தை திட்டமிட்டு செயல்படுத்தியிருக்காரு. நம்ம பாரத தேசத்தில் ஒரு நீதிமன்ற உத்தரவின்படி செய்யக்கூடிய ஒரு செயலை ஒரு கலவரம் எதிர்ப்பு நடத்தியிருக்காங்க. எதிர்ப்புங்கிறது வரத்தான் செய்யும், போராட்டங்கிறது ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் எங்கிருந்து திட்டமிட்டப்பட்டிருக்கிறது அதான் யோசிக்கணும். ஐக்கிய அமீரகத்திற்கு சேர்ந்த சாரிக் சதாங்கிறவன் தான் இதை திட்டமிட்டிருக்கான், இதுக்கான மூல காரணமாக இருந்திருக்கான்னா, நம்ம தேசத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் மத ரீதியாக செய்யக்கூடிய எதிர்ப்புக்கும் பின்புலம் எங்கிருந்து வராது யோசிக்கணும். சமீபத்தில் அமெரிக்காவில் இப்போ அமெரிக்காவுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் மேடையில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்திய தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் மோடி ஜெயிக்கக்கூடாது, தனக்கு வேண்டியவர்கள் வரணுங்கிறதுக்காக அப்ப அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடன் அவர்கள் 21 மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியாவில் செலவழித்து மோடிக்கு எதிராகவும் தனக்கு வேண்டியவர்கள் எலெக்ஷனில் வரணுங்கிறதுக்காகவும் பணத்தை செலவழிச்சிருக்காரு. அமெரிக்க டாலரை செலவழிச்சிருக்காரு, அதுக்கான அமெரிக்க பணத்தை செலவழிச்சிருக்காரு, அதுக்கான ஆவரங்கள் ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. அப்பன்னா அமெரிக்கா நம்ம தேசத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் யார் ஜெயிக்கணும் யார் ஜெயிக்கக்கூடாது, தனக்கு வேண்டியவங்க வரணும், நம்ம தேசத்திலேயே உலகின் தலை சிறந்த நம்பர் 1 நாடாக பாரத நாடு உலகின் குருவாக கொண்டு வரணுங்கிறதுக்காக தினசரி பாடுபடக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்கா பணம் செலவழிச்சிருக்கு அது அப்படின்னு சொல்லி அதோடைய அதிபரே சொல்றார்.
மூணாவது விஷயம், கூடங்குளம் அணு உலை போராட்டமாக பார்த்துருப்போம். அந்த கூடங்குளம் அணு உலை போராட்டம் முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பணம் செலவழிக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் மத்திய காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் இதை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஆதாரங்கள்லாம் வெளியிட்டேன்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பாரத தேசத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு எலெக்ஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜாதி ரீதியாக மத ரீதியாக போராட்டங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கலவரமாக இருக்கட்டும், ஜாதிய மத ரீதியான கலவரமாக இருக்கட்டும், அது முழுக்க முழுக்க வெளிநாட்டு சக்திகளால் தூண்டப்பட்டு நடக்கப்படுகிறது. பாரதத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் இந்த நாட்டை சரி செய்யக்கூடிய எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் கலவரமும் வெளிநாட்டு சக்திகளால் செய்யப்படுகிறது என்பதை நாம் உறுதியாக இந்த சார்ஜீட் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். சமீபத்தில் நடந்த டெல்லியில் நடந்த அந்த பஞ்சாப் வியாபாரி, இந்த பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் கூட வெளிநாட்டு சக்திகளால் தூண்டப்பட்டு தான் நடத்துன்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இப்படி நம்ம நாட்டுல எலெக்ஷன்ல யார் வரணும், இந்த நாட்டுல எந்த மதம் எந்த ஜாதி ரீதியான கலவரமாக இருக்கட்டும், நம்ம நாட்டுல வளர்ச்சி திட்டம் பற்றியெல்லாம் ஒரு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியா போராட்டமா இருக்கட்டும், வெளிநாட்டு சக்திகளால் தூண்டப்படுகிறதுனா நம்ம நாட்டு மக்கள் நாம் என்ன செய்யணும், அதுதான் முக்கியம். நம்ம எலெக்ஷன்ல 200 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடக்கூடிய மனநிலையிலையோ, 200 ரூபாய் வாங்கிக்கிட்டு வண்டியில ஏறி போராட்டத்துக்கு போய் ஒலிக கோஷம் போடுறதுலையோ எவ்வளவுடைய பின்னணி இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். மக்கள் ஒவ்வொரு போராட்டத்திற்கு யார் கூப்பிட்டாலும் அந்த போராட்டத்துக்கு பின்புலம் என்ன, இது எந்த சக்திகளால் தூண்டப்படுகிறது, இந்த திட்டத்தினால இந்த போராட்டத்தினால இவங்க எதிர்க்கிற திட்டத்தினால இந்த நாட்டுக்கு என்ன பயன், மக்களுக்கு என்ன தீமை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகணும். காரணம் என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்னணியிலையும் இவ்வளவு பெரிய வெளிநாட்டு சக்திகள் இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமாக ட்ரம்ப் மூலமாகவும் இந்த குற்ற இறுதி அறிக்கை மூலமாக தெரிஞ்சுக்கிறது. அதனால இந்த மாதிரி சக்திகள் நம்ம நாட்டிற்கு எதிராக தேச விரோதமாக செயல்படுகின்ற சக்திகளை மக்கள் நாம் புறந்தள்ள வேண்டும். தேச வளர்ச்சிக்கும் தேச முன்னேற்றத்திற்கும் மக்கள் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி.